Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா பால் கொழுக்கட்டையும் பூர்ண கொழுக்கட்டையும் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் ஆறு வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, நாற்பத்தோரு பொருட்கள் போட்டு சத்து மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி வந்து பால் கொழுக்கட்டையும் ஸ்டஃபிங் உள்ளே வச்சு கொழுக்கட்டையும் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இந்த மாவு எப்படி ரெடி பண்ணேன்னா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நம்ம மாவு வீட்லேயே எப்படி ரெடி பண்ணிவிட்டு சாஃப்டாகவும் விரிசல் இல்லாமையும் எப்படி கொழுக்கட்டை செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்குறோம், பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது அந்த மாவு ரெடி பண்ணால அந்த மாவு தான் கொஞ்சம் வந்து ஒரு அரை அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன் பால் கொழுக்கட்டைக்கு. நான் இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு தேங்காய் எடுத்து துருவி இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு பால் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது செகண்ட் பால், தேர்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு பச்சரிசி மாவு, ஒரு முக்கால் கப்பு வெல்லம், கொஞ்சம் தேங்காய் துருவல், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு நாலு ஏலக்காய். இதுதான் தேவை. இப்போ மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு பால் கொழுக்கட்டைக்கு. ஏன்னா தேங்காய் பாலெல்லாம் எடுத்து வச்சாச்சு, டக் டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம மேல் மாவுக்கு பிசையறதுக்கு வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி வந்து நல்லா மலர்ந்து வரணும். நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்துருக்கோமோ அந்த கப்பால் ஒன்றரை கப்பு வச்சுருக்கேன். ஏன்னா ஊற்றி பார்த்துட்டு வேணும்னா கூட நம்ம சுடு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் கரெக்டாக தான் வச்சுருக்கோம். ஒன்று ஒன்று மாவு வந்து தண்ணி நிறைய இழுக்கும், ஒன்று ஒன்று வந்து கம்மியாக இழுக்கும். ஓகேவா? இப்போ தண்ணி இந்த அளவுக்கு மலர்ந்து வந்துருச்சு. மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து மாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வறுத்த மாவு, உங்களுக்கு தண்ணி வந்து நிறைய இழுக்கும். ஒரு ஒரு மாவில் இழுக்காது, அதுதான் பிரச்சனை. அதனால் நான் கொஞ்சம் சேர்த்தே தான் எப்போவுமே வைப்பேன். ஒரு ஒரு மாவுக்கெல்லாம் ஒன்றே ஒரு கப்புக்கு ஒன்றே கால் வச்சாவே கரெக்டாக இருக்கும். அப்படியே கட்டி இல்லாமல் அப்படியே மசாஜ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இதுலையே கொஞ்சம் ஆறினோன்னே நம்ம அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம்.
நான் ஒரு முக்கால் டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். மீதி முக்கால் டம்ளர் அப்படியே இருக்குது. நம்ம வந்து அந்த கொழுக்கட்டை செய்யும் போது கூட சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். இது வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது கொஞ்சம் இப்போ ஆறட்டும். இப்படி தான் இருக்கணும். ஆற ஆற உங்களுக்கு கெட்டி போட்டுரும். ஓகேவா? இப்போ வந்து வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயே மாவு உங்களுக்கு ஆறி வந்துடும். மாவு பார்த்திங்களா கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய், எண்ணெய் எண்ணெய் வேணால் நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் இல்லைன்னா நெய், அது போட்டு மசாஜ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு இருக்குல்ல, இது வேஸ்ட் பண்ண வேணாம், இது இருக்கட்டும். இப்போ இந்த மாவை மட்டும் மசாஜ் பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் நல்லா சூடாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? மாவு பார்த்திங்கன்னா இது போல் இருக்கணும். இது ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ இது ஃபஸ்ட்டு பாலை தனியாக வச்சுக்கணும். இது வந்து செகண்டு தேர்டு இருக்குல்ல, அந்த மாவை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கெட்டி போடும். அதுக்காக தான் அந்த மாவை நி நிறுத்தி வச்சோம். மாவு பிசைஞ்சோடனே இதே போல் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் நம்ம சிம்மில் வச்சிடணும். இப்போ வந்து இதை கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு சிம்மில் வச்சுடுங்க. இப்போ இதை குட்டி குட்டி உருண்டையாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போல் உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. பெரும்பாலும் வந்து இது வந்து சளிக்கு சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் எடுத்து நல்லா தொண்டை வந்து புண்ணாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த தேங்காய் பால் எடுத்து சுக்கு, மிளகு, ஏலக்காய் நசுக்கி போடுவாங்க. இப்போ நான் பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால சுக்கு போடல, மிளகு மட்டும் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் தட்டும் போது அது தட்டிக்கலாம். இப்போ இது சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து ஒரு பக்கம் ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இந்த பக்கம் சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். ஓகேவா? நம்ம அதுக்குள்ளேயே உருண்டையை திரட்டிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இது கட்டி விழாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்துருக்கோம்ல, அப்போ தான் கெட்டி விழும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ஒரு லிக்யூடாக இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சமாக மாவு கலந்து விட்டுருக்கோம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்த பிறகு தான் நம்ம வந்து இந்த உருண்டைங்களை சேர்க்கணும். அப்படி உங்களுக்கு இல்லைன்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவி காட்டி கூட போட்டுக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்தால் தான் சேர்க்கணும். இல்லைன்னா நீங்கள் கொதிக்காத முன்னா சேர்த்துட்டிங்கன்னா மாவு அப்படியே உருண்டையெல்லாம் கரைஞ்சிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா மலர்ந்து வரணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பால் கொழுக்கட்டையை கொழுக்கட்டையை போட்டுருங்க, உருண்டையை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவி கட்டி நீங்கள் போட்டுக்கலாம் தைரியமாக. புரியுதா? அதேமாரி கொழுக்கட்டையை போட்டோன்னே மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு தான் மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஒரு காம்பு பகுதி மாரி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட உடையில. நல்லா வேகணும். வெந்த பிறகு தான் இந்த வெல்லத்தை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கணும். பாருங்கள், மிளகு ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் நச்சு போட்டுக்கோங்க. வேணும்னா சுக்கும் போட்டுக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி தொண்டை வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடும் போது தொண்டைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நிறைய சளியெலாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து நம்மளுக்கு இருமி இருமி தொண்டெல்லாம் புண்ணாயிடும். அந்த டைமில் இது நீங்கள் வச்சு சாப்பிட்ணும். அதுக்கு தான் அந்த சூடை தணிக்கிறதுக்கு தான் தேங்காய் பாலில் இது செய்வாங்க. ஓகேவா? பாருங்கள், ஒன்று கூட உடையில. நீங்கள் வந்து தண்ணி வந்து கொதிக்காம இந்த தேங்காய் பால் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டு பால் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். செகண்ட் தேர்டு இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம இது போல் நம்ம தண்ணியாக ஊற்றாமல் பாலாக நல்லா பிழிஞ்சிட்டு இந்தமாரி நீங்கள் கொதிக்க வச்சு இந்த உருண்டையெல்லாம் போடும் போது ஒன்று கூட உடையாது. பால் கொழுக்கட்டையெல்லாம் வெந்துருச்சு. அதனால் இந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கொழுக்கட்டை வெந்த பிறகு தான் சேர்க்கணும் வெல்லத்தை.
இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதிக்கணும். ஒரு பக்கம் கொதிக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இந்தமாரி நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த கொதிச்சு வந்தோடனே நம்ம தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கணும். தேங்காய் துருவல் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு ஏன் நான் முன்னாடியே சேர்த்துட்டேன்னா மிளகுல இருக்கிற காரம் வந்து கொஞ்சம் இறங்கணும். இறங்குனா தான் நல்லா கொஞ்சம் தொண்டைக்கு வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? இது ஆற ஆற இன்னும் கெட்டி போடும். இப்போ வந்து ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோம் பாருங்கள் அந்த தேங்காய் பால். இப்போ லைட்டாக மலர்ந்து வந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். என்னடா அது இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, கண்டிப்பாக ஆற ஆற கெட்டி போடும். ஸ்வீட் பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மலர்ந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அப்படியே பபுள்ஸ் வருது பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா சுட சுட ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் நம்மளோட பால் கொழுக்கட்டை. நம்ம அடுத்தது வந்து தேங்காய் வெல்லம் வச்சு பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பூர்ண கொழுக்கட்டைக்கு இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு வந்து மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பூர்ணத்தை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக தேங்காயில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ இதுலேயும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி தண்ணி வந்து நல்லா மலரட்டும். அதுக்குள்ளே நம்ம பூர்ணத்தையும் செஞ்சிடலாம். உப்பு போட்டுக்கோங்க. மேல் மாவுக்கு தண்ணி கொதிக்கும் போதே உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் துருவலை இந்த நெய்யிலேயே அப்படியே வறுத்துக்கணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ வறுத்தோடனே எந்த கப்பால் தேங்காய் எடுத்துருக்கோமோ அந்த கப்பால் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கல் மண்ணெல்லாம் இருக்காது, அதனால் நான் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக சேர்த்துட்டேன். அப்படி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஹீட்டில் வந்து வெல்லம்லாம் கரைஞ்சி வரணும்.
இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி வெல்லம் நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. கொஞ்சம் கரையட்டும் வெல்லம்லாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். மாவுக்கு தகுந்த மாரி பூர்ணம் ரெடி பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி கொஞ்சம் சரியான பக்குவத்தில் வரணும். இது போல் இருந்தாவே போதும். ஆறுனா உங்களுக்கு கெட்டி பட்டுரும். ரொம்ப ட்ரை பண்ணால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாரி இருக்கும். அதுக்காக தான் இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதுலேயே ஆறட்டும். ஓகேவா? இப்போ வந்து இந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம். தண்ணி மலரட்டும். ஒரு ஸ்பூனு மைதா நல்லா கட்டி இல்லாமல் கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது போல் ஆனவுடனே மாவை சேர்த்துருங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுக்கு மைதா சேர்க்குறோன்னா நல்லா ஒரு சாஃப்ட்டும் கொடுக்கும். ரொம்ப நேரத்துக்கு நம்ம சூடாக இருக்கும் போது எந்த அளவுக்கு மெதுவாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அது போல் உங்களுக்கு கொடுக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், இப்படி பிடிச்சா நம்மளுக்கு பிடிக்க வரணும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஆறட்டும். ஆறின பிறகு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்கா? இதை மசாஜ் பண்ணிக்கலாம். நல்லா சூடாக இருக்குது இன்னும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே நைஸாக இருக்கணும் மாவு, அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த மைதா வேறு போட்டிருக்கோம்ல, இன்னும் வந்து அப்படியே பாஞ்சாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூட விரிசல் விடாது. நம்ம இஷ்டத்துக்கு எப்படி நம்ம கொலக்கட்டை செஞ்சு வைக்கிறோமோ அதே போல் இருக்கும் உங்களுக்கு மைதா போடும் போது. ஏன்னா ஒவ்வொரு இப்போ பச்சரிசி மாவு ஒன்று ஒன்று கரெக்டாக இருக்கும். ஒன்று ஒன்று வந்து வந்து பிசு பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்தமாரி மாவுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் மைதா போட்டு நீங்கள் பிசையும் போது நல்லா சாஃப்ட்டும் கொடுக்கும். ரொம்ப நேரத்துக்கு விரிசல் இல்லாமல் சரியான பக்குவத்தில் இருக்கும்.
எப்படி இருக்குங்க பாருங்கள் மாவு, இது போல் இருக்கணும். இந்த மிஷினு கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஆன்லைனில் வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா கொழுக்கட்டை சமயத்தில் அவர் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். இந்த தடவை இதை செஞ்சு பாருன்னு சொல்லிட்டு சின்ன உருண்டையை எடுத்து இந்த மாவை இதில் வச்சிடணும். வச்சுட்டு இந்த பக்கம் ஸ்டஃபிங், நான் இன்றைக்கி உருண்டை பிடிக்கல, ஏன்னா இது ரொம்ப சின்ன கொழுக்கட்டை. நடுவில் வச்சுட்டு மெதுவாக இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், குட்டியாக நல்லா வந்திருக்கா? இது போல் இன்னொன்று செய்யலாமா? ஒன்றும் இல்லை, இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு குட்டி இவ்வளோண்டு அந்த மாவை இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இந்த சைடு பாருங்க, அப்படியே சென்டராக வச்சுக்கோங்க. சென்டராக வச்சுட்டு பூர்ணத்தையும் சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பக்கம் மடங்குற மாரி இருக்குது, அதை வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டிங்கன்னா அழகாக இப்படி கட்டாகி இப்படி வந்துடுது. சூப்பராக இருக்குல்ல? இதே போல் எல்லாத்தையும் பண்ணிக்கலாமா? ஈஸியாக தான் இருக்கு. ஆனால் மாவும் ஒரே மாதிரியாக வருது. நல்லா கொழுக்கட்டை வந்து ஒரு வாய்க்கு கரெக்டாக இருக்கும். சூப்பர், ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கொழுக்கட்டை மாவு பிணைஞ்சிட்டு அவங்கள தான் ஸ்டஃபிங் பண்ண சொல்லிவிட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் செய்வேன். எங்கள் அம்மா இருக்கும்போது எங்கள் அம்மா பண்ணுவாங்க, நான் சின்ன சின்ன வேலை செய்வேன். இப்போ வந்து அவங்க தான் மாவெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்னா கொழுக்கட்டை அச்சு இருக்குது பாருங்கள், சோமாஸ் அச்சு, அதில் பண்ணி கொடுப்பேன், பண்ணி கொடுப்பாரு. இந்த தடவை ஆன்லைனில் இதுமாரி வாங்கியிருக்காரு. சூப்பராக இருக்குங்க. ஆனால் நல்லா வருது. மாவு மட்டும் நீங்கள் கரெக்டான பக்குவத்தில் பிணைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வருது. அதேமாரி அழகாக ஒரே மாதிரியே திரட்டி வருது, அங்கங்கே சின்னதும் பெருசுமா இல்லாமல்.
இப்போ இதே போல் பண்ணிக்கலாமா? எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்யும் போது தான் ஒரு மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக இருக்குது. இனிப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. அதனால் ஸ்டஃபிங் நம்ம கொஞ்சமாக வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த மாரி கொடுத்துருக்காங்க, அதனால் கட் ஆகிடுது. கட் ஆனோடனே இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த பக்கம் கொஞ்சம் மேடாக, இந்த பக்கம் இந்த மாரி குழியாக கொடுத்துருக்கோம். நம்ம அமுக்கவும் மாவு வந்து நல்லா சூப்பராக வந்துடுது. நல்லா வந்திருக்கு பாருங்கள், கொஞ்சம் கூட வெளியே வரல. இதே போலங்க பாருங்கள், இன்னொரு தடவை கூட நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். கொஞ்சம் மாவு எண்ணெய் மட்டும் கொஞ்சம் தடவிக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வரும். அந்த இந்த பல்லில் கூட கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு சென்டராக வச்சுக்கோங்க பூர்ணத்தை. லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே போதும், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து அந்த மிஷின் வந்து ஒரு அளவுக்கு நம்மளுக்கு வேலையாகும். அஞ்சு பேர் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இந்தமாரி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நிறைய பேர் நிறைய கொழுக்கட்டை செய்யணுன்னா கொஞ்சம், ஆனால் நல்லா வருது, ஆனால் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. இந்த கொழுக்கட்டை ஒரு வாய்க்கு தான் பத்தும். இது மிச்சம் இருக்கிற மாவில் உருண்டை பண்ணியாச்சு, கார கொழுக்கட்டை செய்யலான்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ வந்து வேக வச்சிடலாம். ஆனால் சூப்பராக இருக்குது, நல்லா வருது. வாங்கினதுக்கு ஒர்க்கு தான். ஓகேவா? ரொம்ப அழகாகவே வருது, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ வேக வச்சு எடுத்துடலாம். நான் ரெண்டுத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி தட்டு வச்சுருக்கேன். மேலே வந்து பனியன் கிளாத்து போட்டிருக்கேன். பனியன் கிளாத்து போடும் போது உங்களுக்கு வந்து ஒன்று கூட ஒட்டாது. நீங்கள் இட்லியே பாருங்களேன், பனியன் கிளாத்தில் ஊற்றி பாருங்கள், சூப்பராக வரும். காட்டன் துணியோட பனியன் கிளாத்தில் ரொம்ப அருமையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா சூடானோன்னே இட்லி தட்டு வச்சுக்கோங்க, தனித்தனியாக வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம நிறைய கொழுக்கட்டைலாம் செய்யும் போது இது ரொம்ப சின்னதாக இருக்குல்ல, அதனால் உங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ற இருக்கிறதுனா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இது வந்து கரெக்டாக வராது. ஓகேவா? ஏன்னா மாவு ஏற்கனவே வெந்துடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். தண்ணி சூடானோன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ அந்த சைடு இதெல்லாம் போட்டாச்சா, இதையே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ரெண்டு கொழுக்கட்டையுமே வெந்துட்டுருக்கோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு தான் எடுக்கணும். இந்த உருண்டை கொழுக்கட்டைக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஆறட்டும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், உருண்டையெல்லாம் சூப்பராக நல்லா வந்திருக்கு. இப்போ இதை தாளி போட்டுடலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. நிறைய பேர்த்துக்கு இனிப்பு பிடிக்காதுல்ல, அப்படி இருக்கிறவங்க இப்படி சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். அது கூடயே வேக வச்ச அந்த உருண்டையை சேர்த்துடுங்க. ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும். ஆல்ரெடி வந்து உருண்டையிலையும் நம்மளுக்கு உப்பு இருக்கும். கொஞ்சமாக இட்லி பொடி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் இட்லி பொடி. டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி பொடிலே பெருங்காயத்தூள் இருக்கும், ஆனால் கொஞ்சம் தூக்கலாக போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.
ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். விநாயகருக்கு பிடிச்சது காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம். இனிப்பு பிடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக இந்தமாரி செஞ்சு கொடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். அந்த கொழுக்கட்டையை ஆற வச்சுருக்கேன், அதையும் எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்கள், அழகாக வந்திருக்கா. இனிப்பு கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, காரம் போட்டு கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.